வணக்கம். தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து தங்க சங்களுக்கு எல்லா வண்டியும் சமர்ப்பிக்கிறேன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபருங்க. ஆடி மாதம் பிறந்துருச்சு. இப்போ நம்ம ஆடி மாதத்தை பிரம்மாண்டமாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இப்போ நிறைய ஆஃபர் போட்டிருக்கேன். 1 லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்கினா ஆறுதல் பரிசு கொடுக்கலாம் மக்களே. நம்ம 2 லட்ச ரூபாய்க்கு மேலே வண்டி வாங்குற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வாட்டர் கண்ணை ஃப்ரீயாக தரலான்னு போட்டிருக்கோம். 3 லட்ச ரூபாய்க்கு மேலே வண்டி வாங்குறவங்களுக்கு ஸ்கூட்டி பெப்பு ஃப்ரீ தரலான்னு போட்டிருக்கோம். 4 லட்ச ரூபாய்க்கு மேலே வண்டி வாங்குறவங்களுக்கு ஒரு காரே ஃப்ரீயாக தரலான்னு போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம அம்மன் காசில் மட்டும் தான் இருக்குது. நீங்கள் எப்போவுமே நம்ம Ambattur அம்மன் காசு வீடியோ பார்க்குற நண்பர்கள் இருந்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் எப்போவுமே நீங்கள் வந்தாலே ஆஃபர் தான். மகேந்திரா ஸ்கார்பியோ 2007 8 ரிஜிஸ்ட்ரு. இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா 100. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எட்டுமே நிப்பாட்டினாலே தண்ணி கற்று, இந்த வண்டியில் போனாலே தண்ணி ஃபீல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3000 ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்கு 3 லட்ச ரூபா. 3 லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்குறது இல்லாமல் ஒரு ஸ்கூட்டியை பெப்பை ஃப்ரீயாக தரலான்னு போட்டிருக்கோம். 1.5 ரூபா கேட்குற வண்டி ஒரு 140 வந்தாலும் கொடுத்துடலாம். 5 வருஷம் FC, name transfer, insurance, service எல்லாம் பண்ணி கொடுப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 79 தான் கேட்குறோம். ஒரு 70 ரூபா வந்தாலும் கொடுத்தலாம். 70 ரூபா கொடுக்குறது இல்லாமல் லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம். ஒரு பைக் விட்டு கார் எடுத்துக்கலாம். இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 3000 ரூபா கஸ்டமர் கேட்டாங்க. நம்ம சேனல் பக்கம் நம்ம ரசிகர்களுக்கு 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 2005 டொயோட்டா இனோவா. இது பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 29 ருபீஸ். நம்ம Ambattur அம்மன் கார் சேனல் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபோன் விலையில் ஒரு காரை கொடுக்குற மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ரிக்ஸ். இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி. 2.25 ரூபா மார்க்கெட் ரேட்டு. நம்ம சேனல் பக்கம் நம்ம ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 2.5 லட்ச ரூபா கேட்ட வண்டி நம்ம சேனல் பக்கம் நம்ம ரசிகர்களுக்கு 2.25 தான் கேட்குறோம். 2.25 தர்றது இல்லாமல் லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். வணக்கம் இனிய தமிழ் சொந்தங்களை, நம்ம வீடியோ பாருங்க நல்ல உள்ளங்களை நம்ம Ambattur அம்மன் காசில் பாருங்கள். அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். மகேந்திரா ஸ்கார்பியோ 2007 8 ரிஜிஸ்ட்ரு. இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா 100. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எட்டுமே நிப்பாட்டினாலே தண்ணி கற்று, இந்த வண்டியில் போனாலே தண்ணி ஃபீல். அவ்வளோ ஒரு அருமையாக வச்சுருக்காங்க மக்களே. இது பார்த்தீங்கன்னா 3000 ரூபா கேட்குற வண்டி நம்ம சேனல் பக்கம் நம்ம ரசிகர்களுக்கு 3 ரூபா தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாம். நேற்று வரைக்கும் ஒரு சாண்ட்ரோவோ ஆல்டோவோ ஆம்னி வேணும் வச்சுருந்தீங்கன்னா குட்டியாக கார் வச்சு பிரயாணம் பண்ணவங்க இந்த மாதிரி பெரிய கார் வாங்கி லைஃப் என்ஜாய் பண்ணிக்கோங்க. நம்ம Ambattur அம்மன் கார் ஸ்பெஷலு ஒரு பைக்கில் போன எல்லாரும் கார் வாங்குறதுக்காக தான் நம்ம Ambattur அம்மன் கார் உதயமாக இருக்குது. நீங்கள் வந்தாலே ஆடி ஆஃபர் போட்டிருக்கோம், தேடி வாங்க, எப்போவுமே நன்மை தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3000 ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்கு 3 லட்ச ரூபா. 3 லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்குறது இல்லாமல் ஒரு ஸ்கூட்டியை பெப்பை ஃப்ரீயாக தரலான்னு போட்டிருக்கோம். நம்ம Ambattur அம்மன் கார் சேனல் பக்கம் நண்பர்கள் எப்போவுமே ஆடி ஆஃபர் தான். நீங்கள் தேடி வந்தால் செம்ம ஆஃபர் தான். அந்த அம்மனுக்கு மட்டும் திருவிழாங்க, அந்த அம்மன் காசுக்கு திருவிழா தான். ஒரு வாட்டி வந்து பாருங்கள், ஏதோ ஒரு வண்டி உங்களுக்காண்டி இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் பண்ணுன்னா பண்ணிக்கலாம், ஒரு பைக்கை விட்டு கார் எடுத்துக்கலாம், பாதிக்கு பாதி லோன் போடலாம். நிறைய ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கு. ஒரு வாட்டி வந்து பாருங்கள், செம்ம ஆஃபர். 2007 8 ரிஜிஸ்ட்ரு.
சரி, ப்ளூ கலர் பார்த்தா வேறு லெவலில் இருக்க மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம Ambattur Amman Cars channel பார்க்குற ரசிகர்களுக்கு எப்பவுமே ஆஃபர் தான். 1.5 ரூபா கேட்குற வண்டி ஒரு 140 வந்தாலும் கொடுத்துடலாம். 5 வருஷம் FC, name transfer, insurance, service எல்லாம் பண்ணி கொடுப்போம். ஒரு பைக் வச்சு தான் விட்டுட்டு கார் எடுத்துக்கலாம். நிறைய நிறைய ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். ஆடி மாதம் தூள் கலப்பு ஆஃபர் போட்டிருக்கோம். வந்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. 2011 12 ரிஜிஸ்டர் டாடா நானோ. வீட்டுக்கு ஒரு டாடா நானோ வாங்கிச்சிக்க மக்களே. இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எடுத்த வண்டி. நம்ம Ambattur Amman Cars channel பார்க்குற நண்பர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஓட்டி பழக நல்லா அருமையான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 79 தான் கேட்குறோம். ஒரு 70 ரூபா இருந்தாலும் கொடுத்தலாம். 70 ரூபா கொடுக்குறது இல்லாமல் லோன் ஆப்ஷனும் பண்ணி தரோம். ஒரு பைக் விட்டு கார் எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்டீரியர் காட்டுன்றீங்க. நம்மளுக்கு நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய நேரத்தினால நம்மளால் ஃபுல்லாக காட்ட முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா சார்ட்ஸ்னு ஒன்று போடுறோம். அதில் எல்லோரும் நம்ம சார்ட்ஸை ஃபாலோ பண்ணிங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா வியூவும் ஃபுல்லாக காட்டுவோம். நம்ம அம்பத்தூர் அம்மன் கார்ஸ் சேனல் பார்க்குற ரசிகர்களுக்கு இந்த வண்டி அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு லிங்க்குன்னு ஒன்று இருக்குது. அந்த லிங்க் அனுப்பிச்சி விடுவோம். அதில் நூற்றுக்கணக்கில் வண்டி வரும். அந்த வண்டி எல்லாமே கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் நம்பர் தெரிவிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணித்தர மக்களே. நம்ம Ambattur Amman Cars channel பார்க்குற ரசிகர்களுக்கு எல்லாமே உங்களுக்கு என்னென்ன கேட்குறீங்களோ எல்லாம் கம்ப்ளீட்டாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 3000 ரூபா கஸ்டமர் கேட்டாங்க. நம்ம சேனல் பார்க்குற நம்ம ரசிகர்களுக்கு 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 2005 டொயோட்டா இனோவா. டொயோட்டா இனோவில் உட்காந்தாலே தண்ணி ஃபீல், போனாலே அது வரை வேறு ஃபீல் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி. 5 வருஷம் எஃப்சி பண்ணிட்டாங்க போல தெரியுது. வண்டி நல்லா க்ளீனாக இருக்குது. எந்த ஒரு வண்டி கொடுத்தாலும் அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் கொடுப்போம். நேற்று வரைக்கும் ஒரு குட்டியாக கார் வச்சுருந்தா அந்த மாதிரி வண்டி விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டியை வாங்கிக்கோங்க. நம்ம Ambattur Amman Cars channel பார்க்குற ரசிகர்களுக்கு எப்போவுமே ஆஃபர் தான். நீங்கள் வந்தாலே சூப்பர் தான். ஒரு வாட்டி வந்து பாருங்கள், என்ன வண்டி இருக்குமோ எடுத்துன்னு போயிட்டே இருக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 8 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோன் கரெக்டாக கட்டுறதுனால அவங்க எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு வேறு வண்டி கொடுத்துற மக்களே. நம்ம Ambattur Amman Cars channel பார்க்குற நம்ம ரசிகர்களுக்கு எப்போவுமே ஆஃபர் தான். நீங்கள் வந்தாலே சூப்பர் தான். 1.25 ரூபா விற்கிற வண்டி 1 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டாடா இண்டிகோ டீசல் வண்டி. வண்டி வண்டி வேறு லெவலில் இருக்குது. எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலரோ. இது பார்த்தீங்கன்னா 2011 மாடல். கஸ்டமர் கேட்டு பார்த்தீங்கன்னா 4.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு 4.25 ரூபா இருந்தாலும் கொடுத்துடலாம். 4 லட்ச ரூபாய்க்கு மேலே வண்டி வர எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டிக்கார ஃப்ரீயாக தரலாம் போட்டிருக்கோம். நம்ம Ambattur Amman Cars channel பார்க்குற ரசிகர்களுக்கு எப்பவுமே ஒரு ஆஃபர் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி மாதன்றதுனால சரியான ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்கள் நேராக வாங்க, எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ஃப்ரீயாக தரலாம் போடுற மக்களே. ஓட்டி பழகிட்டு இந்த மாதிரி பெரிய வண்டியில் பிரயாணம் பண்ணலாம். அவ்வளோ ஒரு அருமையான வண்டி, டீசல் வண்டி, 2011 மாடலு. 5 ரூபா மார்க்கெட் ரேட்டு. நம்ம சேனல் பக்கம் பஸ்ஸுக்கு 4.5 லட்ச ரூபா கொடுத்துடலாம். 4.5 லட்சம் தரது இல்லாமல் லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். ஒரு பைக் வச்சிருந்தா எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம். உங்கள் வீட்டில் என்ன காரோ பைக் இருந்தாலும் சொல்லுங்கள். நல்ல ரேட்டுக்கு எடுத்து நம்ம Ambattur Amman Carsல ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 29 ருபீஸ். நம்ம Ambattur Amman Cars channel பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபோன் விலையில் ஒரு காரை கொடுக்குற மக்களே, ஒரு பைக் விற்கல காரை கொடுக்குறோம். ஆடி மாதம் வேறு லெவல் ஆஃபர் போட்டிருக்கோம். நம்ம Ambattur Amman Cars channel பார்க்குற ரசிகர்களுக்கு எப்பவுமே ஒரு ஆஃபர் தான். நீங்கள் வந்தாலே சூப்பர் தான். இந்த வண்டியை நல்லா ஓட்டி பழகிட்டு திருப்பி என்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு வேறு எதனா ஒரு பெரிய வண்டி, ஒரு i20, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மகேந்திரா வண்டி, அந்த மாதிரி எந்த மாதிரி வண்டி கூட எடுத்துக்கலாம். நம்ம Ambattur Amman Cars channel பார்க்குற ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஸ்பெஷல் ஆஃபர் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பைக் விற்கிறதுல தான் நம்ம காரை விற்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் காரோ பைக் இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம். நல்ல காருக்கு இருந்தாலும் ரொம்ப நாள் விற்க முடியல, செய்ய முடியல, அந்த வண்டி ரிப்பேரில் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அந்த வண்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி தானே தரலாம். இந்த மாதிரி நிறைய ஆஃபர் போட்டிருக்கு. நீங்கள் ஒரு வாட்டி வந்து பாருங்கள். ஆடி ஆஃபர் போட்டிருக்கோம், தேடி வாங்க. எப்போவுமே நம்ம நண்பன் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ரிக்ஸ். இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி. 2.25 ரூபா மார்க்கெட் ரேட்டு. நம்ம சேனல் பக்கம் நம்ம ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 2 லட்ச ரூபாய்க்கு தரது இல்லாமல் லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம். நம்ம அம்பத்தூர் சேனல் பக்கம் ரசிகர் வீட்டில் எல்லார் வீட்லேயும் கார் நிற்கணும். நீங்கள் யாரா ரெஃபர் பண்ணிட்டீங்கன்னா 20% நம்மளுக்கு ஆஃபர் தரலாம். அதுக்கப்புறம் காரோ பைக்கோ அந்த வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எந்த மாதிரி வண்டி இருந்தாலும் எடுத்துக்கிட்டு நம்ம அம்பத்தூர் அம்மன் காசில் அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காண்டி ஒரு வண்டி நம்ம அம்பத்தூர் அம்மன் காசில் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓட்டி படணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த ஆசை பார்த்தா ரொம்ப நாள் நிறைவேறாம இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிறைவேறாத ஆசை இருக்கிறவங்க நம்ம அம்பத்தூர் அம்மன் சேனல் பண்ணுற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு வண்டி காரில் உட்கார முடியுமா போக முடியுமா அப்படின்னு சில ஃபீலோட வாழ்வாங்க. அந்த மாதிரி நண்பர்கள் இங்கே வந்தீங்கன்னா அந்த கனவு பார்த்தீங்கன்னா நனவாயிடும் மக்களே. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பண்ணலாம். பெட்ரோல் வண்டி நல்லா அருமையாக இருக்குது. அந்த வண்டி எடுக்கும் போதே அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ கம்மி தான் பண்ணி தான் தருவேன். பழைய வண்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்க தான் செய்யும். அந்த குறைகளை நிறையோட பண்ணி தரதான் நம்ம அம்பத்தூர் அம்மன் காசு நோக்கமே. நேராக வாங்க, எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. 2012 மாடலு மான்சா. இது பார்த்தீங்கன்னா கப்பல் மாதிரி சூப்பராக இருக்க மக்களே. இந்த வண்டியில் உட்காந்து போனாலும் தனி ஃபீல், இந்த வீட்டில் நிப்பாட்டினாலே தனி ஃபீல். இந்த வண்டி வச்சிருக்கோனாலே ஒரு பெரிய சந்தோஷம் வரும். நம்ம ஆடி மாதம் இல்லையா, எல்லாரும் பார்த்தீங்கன்னா மாரியாத்தால கூழ் காசு ஊற்றிட்டு நேராக வந்து நம்ம அம்பத்தூர் அம்மன் காசில் கார் வாங்கி போயிடுங்க. வாழ்க்கை நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி. ஓட்டி பழகணும்னு ஆசைப்படுறவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா லக்ஸரி வண்டியில் ஓட்டி பார்ப்பேன், பெரிய வண்டியில் ஓட்டி பார்ப்பேன், நல்லா குட்டி வண்டியை ஓட்ட மாட்டேன், அந்த மாதிரி ஆசைப்படுகிறவங்க இந்த மாதிரி வண்டியை வாங்கிக்கோங்க. நம்ம அம்பத்தூர் அம்மன் சேனல் பக்கம் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா வச்சாலும் நீங்களும் ஒரு கார் ஓனராக இல்லலாம். ஒரு பைக் வச்சிருந்தாலும் நீங்களும் ஒரு கார் ஓனராக இல்லலாம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எடுப்போம், பாதிக்கு பாதி லோனும் பண்ணித்தரோம். இந்த மாதிரி எப்பவுமே ஒரு ஆஃபர் தான். நீங்கள் வந்தாலே சூப்பர் தான். ஆடி மாதம் ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம், எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா 2011 ஃபோர்டு ஃபியஸ்டா டீசல் வண்டி சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த வண்டி கலர் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர், மாரியாத்தா கலர், எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். சரி ரெட்டு கலரு, டீசல் வண்டி சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர், அதாவது வந்து ரிவ்யூ பார்த்து நம்ம கஸ்டமர் பார்த்து உங்ககிட்ட தான் கார் இருப்பேன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு விட்டு போயிருக்காங்க. அவங்க என்னதான் ஆசைப்பட்டாலும் நம்ம கஸ்டமருக்கு தர ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மியாக தருவோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இது பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா கேட்ட வண்டி நம்ம சேனல் பக்கம் நம்ம பைசைக்கிள் 2 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தாலும் ஃபோர்ட் ஃபியஸ்டா சூப்பராக இருக்கும். இந்த வண்டி டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் போகும் மக்களே. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு கார் நேற்று வரைக்கும் ஒரு 800 சாண்ட்ரோவோ ஒரு ஆல்டோ வச்சிருந்தீங்கன்னா அந்த மாதிரி வண்டி விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டி எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேர் இருப்பாங்க. அப்புறம் குழந்தை குட்டி வந்துச்சுன்னா பெரிய ஃபேமிலி ஆகிடுவாங்க. அந்த மாதிரி பெரிய பிள்ளை வாங்கி வாங்கி என்ஜாய் பண்ண ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வண்டி எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம். பைக்கோ காரை வச்சு தான் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துப்போம். இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர் போட்டு அமங்கலப்படுத்தி நம்ம அம்பத்தூர் அம்மன் காசு நோக்கமே. நேராக வாங்க, எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. டொயோட்டா கொரலா நம்ம கஸ்டமர் ரிவ்யூ பாப்பர் போல தெரியுது, நம்ம ரசிகர் போல தெரியுது, உங்கள்கிட்ட தான் வண்டி விடுன்னு சொன்னார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா கஸ்டமர் கேட்டு விட்டு போயிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிராண்டடாக இருக்குது மக்களே. 4 வீல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா LCD செட்டுலாம் போட்டு அமங்கலா வச்சிருக்காங்க. 2.5 லட்ச ரூபா கேட்ட வண்டி நம்ம சேனல் பக்கம் நம்ம ரசிகருக்கு 2.25 தான் கேட்குறோம். 2.25 தர்றது இல்லாமல் லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். உங்கள் வீட்டில் ஒரு குட்டியாக கார் இருந்தால் விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு போயிருக்காரு. நேராக வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பண்ணித்தரேன். சில பேர் பார்த்தீங்கன்னா நான் கஸ்டமர்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்களா, நேராக வாங்க, அந்த கஸ்டமர்கிட்ட டேரெக்டாக விடுறேன். நீங்கள் நேராக பேசி எவ்வளோ ஓடிக்கல வச்சு வாங்கிக்கோங்க. 2% கமிஷன் மட்டும் கொடுத்தா போதும். அளவுக்கு அதிகமாக கமிஷன் வாங்கினா குஷ்டம் வந்துடும். அதனால் சீக்கிரம் என்ஜாய் பண்ணிக்கோங்க. வணக்கம் மக்களே. ஆடி ஆஃபர் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வண்டி இருக்கிறதுக்காக தம்பி கொடுக்குற ஆஃபர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலுக்கு மக்களே. 1 லட்ச ரூபாய் வண்டி வாங்கினீங்கன்னா சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஸ்பீக்கரோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்எம் ரேடியோ அந்த மாதிரி நிறைய தரலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். 2 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா மேலே வண்டி வரவங்களுக்கு வாட்டர் கம்முங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா வாட்டர் கன் பார்த்தீங்கன்னா வச்சு அடிக்கலாம், வாட்டர் வாஷ் மாதிரி நம்மளே வீட்டில் பண்ணிடலாம். அந்த மாதிரி 3 லட்ச ரூபாய்க்கு மேலே வண்டிகளுக்கு ஸ்கூட்டி பெப் ஃப்ரீயாக தரலாம் போட்டிருக்கோம். 4 லட்ச ரூபாய்க்கு மேலே வண்டி வரவங்களுக்கு ஒரு குட்டி காரே ஃப்ரீயாக தரலாம் போட்டிருக்கோம். அந்த மாதிரி ஆடி ஆஃபர் தேடி வாங்க, வேறு லெவல் நன்மை கிடைக்கும்.